ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த நியூ சென்னை ஷாப்பிங். இங்கே வீட்டுக்கு தேவையான பொருள் அப்புறம் ட்ரெஸ் எல்லாமே இங்கே நிறையாவே இருக்குது. இங்கே எந்த பொருள் எடுத்தாலும் 160 ரூபா தான். என்ன ட்ரெஸ் எடுத்தாலும் 219 ரூபா தான். என்னென்ன இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். டேபிளில் வைக்கிற அழகழகான பொருட்கள், வெஜிடபிள் கட்டர், சாப்பர், அருகாமனை, 3 piece set box, flask, water bottle எல்லாமே ரொம்ப அழகழகாக இருந்துச்சு. 1 லிட்டர் 2 லிட்டர் பாட்டில்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்கிது. Plastic containers, teddy bears, flower vase, சாமி ஃபோட்டோ எல்லாமே இங்கே இருக்குது. இரும்பு தோசைக்கல், பணியாரக்கல், வடை சட்டி எல்லாமே இங்கே ரொம்ப நிறையவே இருக்குது. எல்லாமே நல்லா குவாலிட்டியாகவுமே இருக்குது. கிச்சனுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இருந்துச்சு. 1 லிட்டர் 2 லிட்டர் வாட்டர் பாட்டில்ஸ், அப்புறம் பார்த்திங்கன்னா அலுமினியம் பாத்திரங்கள் எல்லாமே நிறையாவே நல்ல கலெக்ஷன்ஸாக இருந்துச்சு. கத்தி, spoon, clip, gift box, pencil box, sketch box எல்லாமே கிஃப்ட் பண்ணுற மாதிரி ரொம்ப அழகழகாக இருந்துச்சு. குழந்தைங்க விளையாடுறதுக்கான டாய்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறையா இருக்குது. எல்லாமே கம்மி விலையிலேயே நமக்கு கிடைக்கிது. அப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு செப்பல் செக்ஷனில் பார்த்திங்கன்னா நிறையா கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. கேர்ள்ஸுக்கு தேவையான செப்பல்ஸ், அதாவது ஹீல்ஸு, ஸ்டோன் ஒர்க் பண்ணது, அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபேன்சி செப்பல், நார்மல் ஃப்ளாட்ஸ் எல்லாமே இருந்துச்சு. பசங்களுக்கு வந்து க்ராக்ஸு, அப்புறம் ஸ்லைடர்ஸு எல்லாமே ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. லேடிஸுக்கு தேவையான ஹேண்ட்பேக்ஸ் கலெக்ஷன்ஸ் நிறையா இருந்துச்சு. கண்டிப்பாக ஒருக்கா விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம கிச்சனுக்கு தேவையான எல்லா பொருளுமே இங்கே கிடைக்கிது. Hair dryer, hair straightener, weight machine, அப்புறம் கறி வெட்டுற கத்தி இதெல்லாமே இருந்துச்சு. எல்லாமே மிக்ஸி ஜாருமே நமக்கு 160 ருபீஸ்க்கே கிடைக்கிது. இடிக்கால், அப்புறம் புத்தர் சிலை, சிவன் சிலை, நந்தி சிலை எல்லாமே பார்க்குறக்கு ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. லாண்ட்ரி பேஸ்கெட், அப்புறம் குழந்தைங்க விளையாடுறதுக்கான கார் பொம்மை எல்லாமே நிறையா இருந்துச்சு. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் மட்டும் இல்லைங்க, ட்ரெஸ்ஸுமே 219க்கு நிறையாவே இருந்துச்சு. வாங்க என்னென்னு போய் பார்க்கலாம். அம்பர்லா ஃப்ராக்ஸ் பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்கலேருந்து பெரிய குழந்தைங்களுக்கு வரைக்குமான கலெக்ஷன்ஸ் நிறையா இருந்துச்சு. பசங்களுக்கு தேவையான ஷர்ட்ஸ், டிஷர்ட்ஸ் கலெக்ஷன்ஸ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. 10 to 15 years இருக்கிற கேர்ள்ஸ்க்கான ட்ரெஸ்ஸஸ் கலெக்ஷன்ஸ் ரொம்ப நிறையா இருந்துச்சு. இது ஃபங்க்ஷனுக்கு யூஸ் போடுறதுக்கு மாதிரியே ரொம்ப நல்லாவே இருக்குது. 219க்கு இவ்வளோ அழகான ஃப்ராக்ஸ் கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான். கண்டிப்பாக எல்லோரும் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பசங்களுக்கு தேவையான ஜீன்ஸ் நிறையா இருந்துச்சு. 219க்கு ஃபேன்சி சாரீஸ் ரொம்ப அழகழகாக இருந்துச்சு. நல்லா ஸ்டோன் ஒர்க்ஸ் வச்ச சாரீஸுமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. Cotton sarees, function use sarees எல்லாமே இருந்துச்சு. எல்லாமே 219 தான். எல்லாமே ஒர்த்து தாங்க. 219க்கு இவ்வளோ அழகான சாரீஸ் வெளியில் கண்டிப்பாக கிடைக்காதுங்க. கண்டிப்பாக கேர்ள்ஸுக்கு காலேஜுக்கு தேவையான ஸ்ட்ரெயிட் பேண்ட்ஸ் நிறையாவே இருந்துச்சுங்க. ஜீன்ஸும் அப்புறம் நைட் ஷூட்ஸும் நிறையா கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமான ஸ்வெட்டர் நிறையா இருந்துச்சு. 219 கிளாத் நல்லாவே இருந்துச்சு.
பூஜை பொருள் பார்த்திங்கன்னா விளக்கு, ஊதுபத்தி ஸ்டாண்டு, குபேர விளக்கு, தட்டு எல்லாமே இருந்துச்சுங்க. எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. கலெக்ஷன்ஸ் நிறையவே இருக்குது. கண்டிப்பாக எல்லோரும் ஒருக்கா விசிட் பண்ணி பாருங்கள். கிச்சனுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இங்கே கிடைக்கிதுங்க. சப்பல்லேருந்து ட்ரெஸ்ஸு வரைக்கும் கிடைக்கிது. கண்டிப்பாக உங்கள் தீபாவளி பர்ச்சேஸை நீங்கள் இங்கேயே முடிச்சுக்கலாம். கண்டிப்பாக எல்லோரும் விசிட் பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Alagu chitram சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.